விமான பயணங்களை மேற்கொள்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதை பயணிகள் கிலோமீட்டர் என்ற அளவுகோலை கொண்டு விமான போக்குவரத்து துறை கணக்கிடுகிறது. அதாவது பயணிகளுடன் விமானம் எவ்வளவு தொலைவு பயணிக்கிறது என்பதுதான் இந்த அளவுகோல். கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் தற்போது வரையிலான விமான போக்குவரத்தை கணக்கிடும்போது பயணிகள் சுமார் 6 லட்சம் கோடி கிலோமீட்டர்கள் விமானம் மூலமாக பயணித்துள்ளனர். கொரோனா காலங்களை தவிர மற்ற காலங்களில் இந்த எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து கொண்டேதான் இருந்திருக்கிறது.
China's going to become the largest air transport market before the end of this decade.
இன்னும் 10 ஆண்டுகளுக்குள் விமான போக்குவரத்துக்கான மிகப்பெரிய சந்தையாக சீனா மாறப்போகிறது.
And what that means for China alone is that there's going to be something like 1.2 billion extra passenger journeys per year to, from and within China.
வரும் 2040ஆம் ஆண்டிற்குள் ஏற்கனவே கணக்கிடப்பட்ட எண்ணிக்கையை விட சுமார் 1 லட்சம் கோடி பயணிகள் சீனாவிற்குள்ளும் சீனாவிற்கு வெளியேயும் பயணிக்க வாய்ப்புள்ளது.
இந்நிலை தொடர்ந்தால் வரும் 2041ஆம் ஆண்டிற்குள் இந்த எண்ணிக்கை 20 லட்சம் கோடி கிலோமீட்டர்களாக அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது.
You have 300 million Indians who are now classified as middle class.
இந்தியாவில் சுமார் 30 கோடி பேர் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள்.
That is a shock because one of the criteria for being middle class in the global economy means that conceivably you might fly even, once every couple of years.
உலக பொருளாதார அளவுகோலை பொறுத்தவரை நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள் கூட 2 வருடங்களுக்கு ஒரு முறை விமானம் மூலம் பயணிக்கிறார்கள். இது சாதாரண விஷயம் அல்ல.
That's extraordinary.
இவ்வாறு அதிகரித்து வரும் விமான பயணத்தின் தேவை காரணமாக நாடு முழுவதும் உள்ள விமான நிலையங்கள் புதிதாக கட்டப்படுகின்றன அல்லது நவீனமயமாக்கப்படுகின்றன. ஏர் இந்தியா நிறுவனமும் அங்கு வேலை செய்பவர்களுக்கு புதிய சீருடைகள் வழங்குவது, புதிய போயிங் மற்றும் ஏர்பஸ் விமானங்களை ஆர்டர் செய்வது என இதற்காக தன்னை தயார்படுத்திக் கொள்ள தொடங்கிவிட்டது.
Big chunk of Indian traffic has been going through other people's airlines.
இந்திய போக்குவரத்தின் பெரும் பகுதி விமானம் மூலமாக நிகழ்ந்து வருகிறது. வெளிப்படையாக கூற வேண்டுமெனில், முன்பு இந்திய விமானங்களின் சேவை அவ்வளவு நன்றாக இருக்கவில்லை என்றாலும் அந்த நிலை தற்போது மாறியுள்ளது.
The lines, frankly, were not good, but that has changed. And Air India is now under new ownership.
மற்றொரு நல்ல விமானமான இண்டிகோ தற்போது சர்வதேச நாடுகளுக்கும் பயணிக்க தொடங்கியுள்ளது.
Indigo, another good airline, is expanding international routes, and all of them are ordering planes and hoping to get them soon.
வரும் 2042ஆம் ஆண்டிற்குள் சுமார் 41,000 கூடுதல் விமானங்கள் தேவைப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விமான தயாரிப்பு நிறுவனங்களான ஏர்பஸ் மற்றும் போயிங் இருவரும் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு புதிய ஆர்டர்களை ஏற்க முடியாத நிலையில் இருக்கின்றனர். அவர்களிடம் ஏற்கனவே ஆர்டர்கள் குவிந்திருக்கின்றன. புதிய போட்டியாளர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. சீனாவின் விமான உற்பத்தி நிறுவனங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி புதிய விமானங்களை தயாரிக்க தொடங்கியிருக்கிறார்கள். மேற்கத்திய நாடுகள் பின்பற்றிய பழைய தொழில்நுட்பங்களை சற்றே மாற்றியமைத்து சீன விமான நிறுவனங்கள் தங்களது விமானங்களை தயாரித்து வருகின்றனர்.
So their first production jet, the ARJ21, was arguably the worst jet ever built as a consequence.
அவர்களின் முதல் தயாரிப்பான ARJ21 jet தான் இதுவரை தயாரிக்கப்பட்டதிலேயே மிகவும் மோசமான தயாரிப்பு.
And they're taking exactly the same approach with the C919.
ஆனால் அதே அணுகுமுறையைத்தான் அவர்கள் தற்போது தயாரித்து வரும் C919 விமானத்திலும் பயன்படுத்துகிறார்கள்.
Maybe the next time they'll get it right, but there are so many problems with this.
ஆனால் அதிலும் பல பிரச்சனைகள் இருக்கின்றன.
C919 விமானம் போயிங், ஏர்பஸ் போன்ற மேற்கத்திய உற்பத்தியாளர்களுக்கு போட்டியாக இருக்க வேண்டும் என்றே தயாரிக்கப்பட்டது. சமீபத்தில் சிங்கப்பூரில் நடைபெற்ற சர்வதேச விமான போக்குவரத்து மாநாட்டில் இது அறிமுகப்படுத்தப்பட்டது. இருப்பினும் இந்த விமானத்துக்கான சர்வதேச அங்கீகாரம் இன்னும் வழங்கப்படாததால் தற்போது சீனாவிற்குள் மட்டுமே இது பயன்படுத்தப்படுகிறது.
Asia Pacific, we think, is going to be the fastest growing region over the next 20 years.
அடுத்த 20 ஆண்டுகளில் வேகமாக வளர்ச்சியடையும் பிராந்தியமாக ஆசிய Pacific நாடுகள் தான் இருக்கும்.
ஆசியாவின் மக்கள் தொகையில் இளம், உயர், நடுத்தர வர்க்கத்தினர் அதிகரித்து வருகின்றனர். மேலும் உலகம் முழுக்க சுற்றி பார்க்க வேண்டும் என்ற அவர்களது ஆசையினால் விமானத்துறைக்கான மாபெரும் சந்தை அங்கு இருக்கிறது என்றே எதிர்பார்க்கப்படுகிறது.